அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேரு தன்யா நவநீதகுமரன். tamil இலக்கியத்துல முக்கியமான காப்பியங்கள் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். சிலப்பதிகாரம் கண்ணகியோட வாழ்க்கைய மையமா வச்சு எழுதப்பட்டிருக்கு. மணிமேகலை மணிமேகலையோட வாழ்க்கைய மையமா வச்சு எழுதப்பட்டிருக்கு. ஆனா இந்த ரெண்டு காப்பியத்திலையும் பொதுவா தொடர்புடைய பெண் யாரு? யாராவது சொல்ல முடியுமா? ஆம், மாதவி தான். பொதுவா சிலப்பதிகாரம்னாலே நம்ம கண்ணகியோட பார்வையில இருந்து தான் பார்ப்போம், மாதவிய தப்பா நினைப்போம். ஆனா சிலப்பதிகாரத்துல எந்த ஒரு இடத்துலயுமே இளங்கோவடிகள் மாதவிய பத்தி தப்பா சித்தரிக்கல. கண்ணகிக்கு நிகரான ஒரு ஒழுக்கமான பெண்ணாதான் சித்தரிச்சிருக்காங்க. ஆமா, இன்னைக்கு நான் பேச போறது சிலப்பதிகாரத்தை பத்தி தான். ஆனா மாதவியோட பார்வையில. மாதவிய இளங்கோவடிகள் அறிமுகப்படுத்துறது ஒரு நடன அரங்கேற்ற மேடையில தான். தன்னோட வலது கால் எடுத்து வச்சு அரங்கேற்ற மேடையில ஏறுவாங்க. மாதவி ஒரு பேரழகி. தன்னோட ஐந்து வயதுல தொடங்கி ஏழு ஆண்டுகளாக ஆடல் பாடல் எல்லாத்தையும் முறையா பிழை இல்லாம கத்துக்கிட்டவங்க. தாசி குலத்தை சேர்ந்தவங்க. பன்னெண்டு வயதுல தன்னோட குல வழக்கப்படி அரசர் முன்னாடி மேடை ஏறி அரங்கேற்றம் பண்ணாங்க. ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, பதினோரு வகையான நடனங்கள் ஆடினாங்க. அதுக்கு தேவையான ஒப்பனை எல்லாத்தையும் அவங்களே செஞ்சுக்கிட்டாங்க. அவங்க ஆடின நடனங்கள்லாம் என்னன்னு பார்த்தா அல்லியம், மல்லியம், குடைக்கூத்து, குடக்கூத்து, கொடுக்கொட்டி, பாண்டரங்கம், துடி, பேடு, கடையம், மரக்கால் மற்றும் பாவை. அரசர் இந்த மாதிரி விதவிதமான நடனம் ஆடுறதுல இந்த நடனத்துல அவங்க சிவனும் அவங்க தான், முருகனும் அவங்க தான், விஷ்ணுவும் அவங்க தான், பெருமாளும் அவங்க தான், மகாலட்சுமியும் அவங்க தான், காளியும் அவங்க தான். இப்படி அந்த அரங்கமே வியக்கிற அளவுக்கு அவ்வளோ அற்புதமா நடனம் ஆடினாங்க. அங்க இருந்த பல பேர்ல வியந்து போய் பார்த்த ஒருத்தர் தான் கோவலன். அரசர் மாதவிக்கு கலைக்கோள் என்ற பட்டத்தையும் அரசர் கையால ஒரு மாலையையும் கொடுத்தாரு. மாதவியோடைய குலத்தை சேர்ந்த பெண்கள் மக்கள் இருந்த இடத்துல கூடி யாரு ஆயிரத்தி எட்டு பொற்களஞ்சி கொடுத்து அந்த மாலையை வாங்குறாங்களோ மாதவி அவங்களுக்கு சொந்தம்னு சொன்னாங்க. அழகு, அறிவு, ஆடல், பாடல், ஒப்பனை திறன் எல்லாம் இருந்தும் அன்னைக்கு அன்னைய நிலைமை மாதவிக்கு அதான். ஆமா, ஆயிரத்தி எட்டு பொற்களஞ்சி கொடுத்து மாலையை வாங்கினவனுக்கு மாதவி சொந்தமா. அவனுக்கு ஏற்கனவே திருமணம் ஆயிருந்தாலும் மாதவியால எதுவும் பண்ண முடியாது. கொடுமையான சூழ்நிலை தான் இல்லை.
ஏற்கனவே மாதவியோட நடனத்துல மயங்கி போன கோவலனும் உடனே ஆயிரத்தி எட்டு பொற்களஞ்சி மாலையும் வாங்கிடுறாரு. மாதவி கூடயே தங்கிடுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு மாதவி பாடின ஒரு பாடலை தப்பா புரிஞ்சுக்கிட்டு மாதவியோட சண்டை போட்டுட்டு அவரு ஊருக்கே போயிடுறாரு. தாசி குலத்து பெண்ணுன்னு தெரிஞ்சும் திருமணம் பண்ணிட்டு அதையே காரணமா காட்டி இப்போ ஒதுக்குறாரு. கோவலனை பிரிஞ்சிருந்து ஏங்குனாங்க மாதவி. அவங்க குல வழக்கப்படி அவங்க இன்னொரு ஆண்மகனை தேடி போயிருந்தாலும் அதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா அவங்க அப்படி பண்ணாம ஒழுக்கத்தோட கோவலனுக்காக காத்திருந்தாங்க. கோவலனுக்காக கடிதம் எல்லாம் எழுதுனாங்க. ஆனா கோவலன் கிட்ட இருந்து எந்த பதிலுமே வரல. கோவலன் தன்னோட சொந்த ஊரை விட்டுட்டு மதுரைக்கு போறாங்கன்னு தெரிஞ்சும் ஏன் அம்மா அப்பாவை விட்டுட்டுலாம் மதுரை போறீங்க அப்படின்னு கேட்டுதான் கடிதம் எழுதுனாங்க. அந்த அளவுக்கு அவங்க குடும்பத்தையும் அவங்க நேசிச்சாங்க. கோவலன் இறந்த விஷயத்தை கேட்டு அதிர்ந்த மாதவி தாசி குலத்தை விட்டே விலகி ஒரு துறவி ஆயிட்டாங்க. இப்பயும் அவங்க எந்த ஆண்மகனையும் தேடி போல. கோவலனுக்கும் தனக்கும் பிறந்த மகளான மணிமேகலைய தாசி குலத்தை விட்டே விலகி ஒரு புத்த மக துல துறவியா வ வளர்த்தாங்க. ஆமா, இது சிலப்பதிகாரம். ஆனா மாதவியோட பார்வையில tamil இலக்கியம் எல்லாம் வெவ்வேறு வழியா பார்க்கப்படணும், படிக்கப்படணும், காக்கப்படணும். வாழ்க tamil. நன்றி, வணக்கம்.